ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து தை வெள்ளிக்கிழமை, அதாவது மூணாவது வெள்ளிக்கிழமை இல்லையா? அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா, சரி அம்பாளுக்கு வந்து ஏதாவது நம்ம கையால் நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வந்து இன்றைக்கி காமாட்சி அம்மன் பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி எங்கள் வீட்டில் வந்து பச்சரிசி மாவு வந்து நானே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவுலேயே வந்து நம்ம கொழுக்கட்டை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே அந்த கொழுக்கட்டை செய்கிற வேலையை ஆரம்பித்து சூப்பராக வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த பக்கம் வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் பூஜை ரூமுக்கே வந்தேன். ஏன்னா காலையில் டிஃபன் செஞ்சு பசங்களெலாம் கொடுத்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கெலாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளும் குளித்து முடித்து வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சனில் அம்பாளுக்கு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பித்தாச்சு. அந்த பக்கம் கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து பூஜைக்கே ரெடி பண்ணிடலாம். எப்பவும் போல் எங்கள் வீட்டில் வந்து பூக்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. போன வாரம் வந்து அந்த சின்ன படம் வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ணேன். போன வாரமே சொல்லியிருந்தேன், இந்த வாரம் கண்டிப்பாக படம் வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு. அதே போலயே வந்து நான் வந்து இந்த படம் வந்து ஒரு ஆமாம் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, படத்தில் வந்து ஒரு மூணு ஆணி ஒன்று வந்து அடித்து வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம படம் வாங்கும் போதே அந்த ஆணி போட்டு எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா பூ வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். படம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னொரு ஃபோட்டோ காமிச்சாங்க. அந்த ஃபோட்டோ வந்து எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. இந்த அம்பாள் தான் வந்து எனக்கு அந்த முகம் வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. சரி சொல்லிவிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பூஜையில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் நிறையவே இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் நிறைய பூஜைகள் நான் வந்து செஞ்சுருக்கேன். ஏன் இன்றைக்கும் வந்து செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் வந்து ஆரம்ப காலத்தில் நான் சொல்லியிருப்பேன், முருகர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன்னு. அது இன்னமும் தீரலை. அந்த விஷயம் ஆரம்பித்து ஒன் இயர் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் எனக்கு அந்த பிரச்சனையை வந்து முருகர் தீர்த்து கொடுக்கல. ஆனால் இந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பூஜைன்னு சொல்லலாம். ஏன்னா போன வருஷம் நான் ஆரம்பிக்கும் போது நானும் யூடியூப்பில் பார்த்து நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு வீடியோஸ் வந்தது. இந்த மாதிரி மகா பெரியவா சொல்லி ஒருத்தர் வந்து பதினாறு வாரம் அகல் தீபம் போட்டு பலன் அடைஞ்சதாக ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். ஒரு ஆன்மீக பேச்சாளர் பேசுகிற ஒரு வீடியோ பார்த்தேன். சரி, நமக்கும் அப்போ வந்து தை மாதமாக இருந்தது. சரி நம்ம ஆரம்பிச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தை மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை தான் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பதினாறு வாரம் நான் வந்து தொடர்ந்து தீபம் போட்டேன். அப்போ வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுத போனாங்க, ஆனுவல் எக்ஸாம். அவங்களுக்கு வந்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து அழகாக நான் நினைக்கிற மாதிரி ஒரு காலேஜு, ஒரு நல்ல கோர்ஸ் கிடைக்கணும், நல்ல டிகிரி படிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையோடு நான் வந்து போன வருஷம் அந்த பதினாறு வாரம் விளக்கு ஏற்றினேன். சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும் இந்த விஷயத்த. ஏன்னா கரெக்டாக பதினாலாவது வாரம் நான் முடிக்கும் போது அந்த விஷயம் வந்து அழகாக எங்கள் பொண்ணு ரிசல்ட் வந்தது, காலேஜே ஜாயின் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து காலேஜ் பார்க்கலாம் தான் போனோம். ஆனால் அங்கேயே வந்து நாங்கள் அட்மிஷன்லாம், அதாவது ரிசல்ட் வர்றதுக்கு முன்னே ப்ரீ புக்கிங் பண்ணி அட்மிஷன்லாம் போட்டே வந்துட்டோம். அப்போது நமக்கு வந்து இந்த பூஜையோட பலன் எப்படி இருக்கும்னா, நமக்கு ஏதாவது தடைகள் இருக்கும், நம்மளோட கர்ம வினையோ இல்லை முற்பிறவியில் ஒரு தப்போ, இப்போ இப்போ ஏதாவது ஒரு தவறான ஒரு விஷயமோ நம்மளே நம்மளுக்கு தெரியாமல் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளோட அடுத்த முயற்சிக்கு அது தடையாக வரும்னா, அந்த தடைகளை இந்த அம்பாள் வந்து காமாட்சி அம்மன் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த தடையை வந்து தகர்த்து கொடுத்துட்றாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த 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 விஷயம் வந்து தடை இல்லாமல் நடக்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் வச்சுருந்தீங்கன்னா இந்த பூஜையை தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது தை மாதம் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் மற்ற வர தமிழ் மாதத்தில் ஒரு வளர்பிறையில் வர ஒரு வெள்ளிக்கிழமையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த காமாட்சி அம்மன் பூஜை செய்யலாம். ஏன்னா நான் வந்து ஒரு தடவை செஞ்சு அதோட பலனை நான் அனுபவிச்சுட்டு திருப்பி இந்த வருஷம் ஒரு விஷயத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து போக போக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, இந்த மூணாவது வெள்ளிக்கிழமை தை மாதத்துல ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வீட்டில் வந்து சுமங்கலி பூஜைன்னு பண்ணுவாங்க. அதாவது புடவை, அப்புறம் ஒரு சுமங்கலிக்கு என்ன தேவையெல்லாம் வச்சு சாமி கும்பிடணுமோ அதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த தை வெள்ளிக்கிழமை படையல் கிடையாது. நானுமே யூடியூப்பில் தான் நிறைய பார்த்துருக்கேன். ஊர்களில் ஒரு சில வீடுகளில் செய்வாங்க, எங்கள் வீட்டில் செஞ்சதில்லை. நாங்கள் வந்து ஆடி மாதம் மட்டும்தான் செய்வோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி எப்பவும் போல் குலதெய்வ பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, குத்து விளக்கு பூஜை, அந்த பூஜைக்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வெற்றிகரமாக வந்து இது வந்து முதல் வெள்ளிக்கிழமை நமக்கு மாட்டுப் பொங்கல் வந்துடுச்சு. ரெண்டாவது வெள்ளிக்கிழமை தான் நான் வந்து பூஜை ஆரம்பித்தேன். போன வாரம் போட்ட வீடியோவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன். பட் ஒரு சிலர் வந்து நல்லா தெளிவாகவே சொல்லி கொடுக்குறாங்க இன்றைக்கி ஆன்மீகன்ற விஷயத்தில். ஒரு சிலர் வந்து அது அவங்களோட இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு போகிறாங்க. அது வந்து நிறைய சேனல் சொல்லலாம். என்னோடய ஃபோன் எடுத்து நீங்கள் யூடியூப்பை பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி பூஜை வீடியோஸ் தான் வரும். ஏன்னா எனக்கு வந்து எந்த ஒரு விஷயமே வந்து எனக்கு யாரும் வந்து க கூட இருந்து சொல்லி கொடுத்து அந்த பூஜைகளை கற்றுக்கிட்டதா இல்லை. எல்லாமே வந்து நான் யூடியூப்பில், உண்மையாக சொல்ல போனோன்னா நான் யூடியூப்பில் தான் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க யூடியூப்பில் வந்து ஒரு சில இதெல்லாம் நல்லதே வரல அப்படின்னு. நம்மளோட பார்வையும் நம்மளோட எண்ணங்கள் தான் நமக்கு என்ன தேவைன்றதை நம்ம முடிவு பண்ணணும். அப்போ நமக்கு ஒரு ஃபோன் கையில் இருக்குன்னா அந்த அந்த நேரத்தை வந்து நீங்கள் ரொம்ப சூப்பராகவே பயன்படுத்திக்கலாம். ஏதோ ஒரு சில விஷயம், ஏதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதை வந்து நீங்கள் அந்த யூடியூப்லேயோ இல்லை இன்றைக்கி இருக்கிற நிறைய சோஷியல் மீடியா இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணிக்கலாம். இப்போ அப்படி தான் நான் வந்து இந்த பூஜை வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய அனுபவங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் அந்த பூஜையை செஞ்சு அதில் கிடைச்ச பலன்கள், அப்படி தான் வந்து என்னோடய சேனல் வந்து போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குக்கிங் விளாக் போட்டேன். அது யாருக்கும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அது யாரும் பார்க்கல. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்தாச்சு. எப்போவுமே எங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த குத்து விளக்கு பூஜை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஒரு வாரம் கூட மிஸ் ஆகாது. இந்த குத்து விளக்கு பூஜைக்கும் நிறைய மகிமைகள் இருக்குது. அது வந்து நம்ம நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன். குலதெய்வ பூஜைன்னு சொல்லி நிறைய தலைப்பு வச்சு என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம அம்பாளை வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அவங்கள வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். எனக்கு வந்து இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு யாராவது யாருக்காவது இந்த வீடியோஸில் அம்பாளோட படம் வந்து இந்த ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு சாமி படமும் நம்ம வீட்டுக்கு வருதுன்னா ஒரு புது உறவு மாதிரி தான். அப்படி தான் நான் ஒரு ஒரு விஷயமும் நினச்சிப்பேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து என்னோடய கையாலேயே நான் வந்து சம்பங்கி பூ வாங்கிட்டு வந்து ராத்திரியே வந்து அந்த படம் வரும்போதே பூ வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுட்டேன். ஏன்னா அந்த காமாட்சி அம்மனுக்கு வந்து நல்லா வாசனை பூ சாத்தினோம்னாக்கா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நமக்கும் ஒரு மன திருப்தி கிடைக்கும். இப்போது வந்து மல்லிகைப்பூ வந்து நிறைய விலையா இருக்குது. அதனால் சம்பங்கி பூ வந்து நல்லா வாசமாக இருக்கும் இல்லையா, அதனால் அம்பாள் நல்லா மணக்க மணக்க நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு நாள் வந்திருக்காங்க, நல்லா மணக்க மணக்க சந்தோஷமாக இந்த சம்பங்கி பூ வாசத்துலேயே அவங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டு அழகாக படத்துக்கு பூ போட்டாச்சு. இந்த அந்த இந்த ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் நம்ம வீட்டுக்கு வரும்போது எப்படி இருக்குன்னா என்னோடய மனநிலை வந்து அவங்க நம்மளோட ஒன்றி இருக்க போகிறதா ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி தான் இந்த காமாட்சி அம்மன் படம் வாங்கிட்டு வரும்போது இன்னும் ஒரே ஒரு ஆசை நான் வச்சுட்டு இருந்தேன். அதாவது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் படம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடைக்கல எனக்கு. சரி, நமக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், சின்ன படமாக இருக்குது, இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து வச்சு அலங்காரம் பண்ணுறதுக்கு முடியல அப்படின்றதுனால நான் போயிட்டு படக்கடையில் போய் படம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். போன வருஷம் சின்ன படமாக ஆரம்பித்த இந்த பூஜை இந்த வருஷம் இதே தை மாதத்தில் நான் படம் வாங்கிட்டு வந்து ஆரம்பிக்கிறேன்னா கண்டிப்பாக இந்த படம் வாங்குறதுக்கு ஒரு காசு நமக்கு தேவைப்பட்டிருக்கும். அந்த காசை ஏற்படுத்தி கொடுக்கறதும் இதே அம்பாள் தான். அவங்க தான் வந்து நம்ம ம நமக்கு என்ன தேவையோ அதை அவங்களே வந்து நம்ம ஒரு தடவை அவங்களோட சரணடைஞ்சிட்டோம்னாக்கா அம்பாள் வந்து அவங்களே அவங்களோட பூஜையை வந்து இம்ப்ரூவ் பண்ணிப்பாங்கன்றது தான் என்னோடய பார்வையில் நான் இந்த பூஜையை பார்க்குறேன். இனியும் வரும் காலங்களில் இந்த சின்ன படத்தோடு நிறுத்தாமல் பெரிய வீடு கிடச்சி, பெரிய பூஜை அறை கிடச்சி, பெரிய படம் வச்சு பூஜை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் அதை நம்ம வந்து அம்பாளை வந்து சந்தோஷமாக நான் ஏற்றுப்பேன். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடவுள் தான் பிடிக்கும், இந்த இந்த சாமி தான் பிடிக்கும், இந்த உருவம் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கடவுளுன்றது நம்மளோட மனசில் எல்லாம், அதாவது அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கடவுளை அன்பாக பூஜிக்கிறோமோ அவங்களும் நம்ம பக்கம் அன்பாக வந்து அருளை வாரி வாரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையில் நிறைய இடங்களை மனுஷத்தன்மைக்கு மீறிய விஷயங்கள்லாம் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கி கொடுத்தது இந்த பூஜைகளும் இந்த கடவுள் பக்தி மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து அம்பாளுக்கு கொழுக்கட்டை எடுத்துகிட்டு வந்து நெய்வேத்தியமாக வச்சாச்சு. நல்லா பிடி கொழுக்கட்டையும் உருண்டை ஷேப்லேயும் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த வீடியோ வந்து லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் பூஜையெல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டேன். இனி அடுத்தது மூணாவது வாரம் வெற்றிகரமாக நம்ம காமாட்சி அம்மன் பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ரெண்டாவது வாரம் இல்லையா, அதனால் ரெண்டு அகல் விளக்கில் நம்ம வந்து நெய் தீபம் ஏற்ற போகிறோம். ஏன்னா பதினாறு வாரம் நம்ம முடிக்கணும். அப்போ ஒவ்வொரு வாரமாக ஒவ்வொரு அகல் விளக்கை அதிகப்படுத்திக்கிட்டே வரணும். கண்டிப்பாக நெய் தீபம் தான் போடணும். இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் நெய் வந்து எப்படி உருகுதோ அந்த மாதிரி நமக்குள்ள அந்த தடை வரக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து அம்பாள் வந்து நல்லா நெய் உருகுற மாதிரி அந்த விஷயத்தை உருக்கி காணாமல் போக்கிடுவாள். அதுதான் இந்த பூஜையோட மகிமை. இது முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த விஷயம் போன வருஷம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி இந்த விஷ் இந்த வருஷம் இந்த பூஜையை நான் ரெண்டாவது வாரம் இது விளக்கு ஏற்றுறேன். ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கேன், மனசார சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நான் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அம்பாள் வந்து அதை நடத்தி கொடுப்பாங்க அப்படின்ற முழு நம்பிக்கையோடு நம்ம பூஜையை தொடருவோம். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.